முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் பொழுதும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய நம்மளுடைய ராசி நட்சத்திரம் அதற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லா விஷயத்தையும் ரொம்ப வேகமாக பண் எடுத்து பண்ணலாம். ஒருவேளை நாள் சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ ஆன்மீக தகவல் நமக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகள் பார்க்க போகிறோம். இந்த நாள் நட்சத்திரம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் இதோ நாம் பார்ப்போம். இன்றைய நாள் நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். நட்சத்திரம் பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நேரம் போடுறது தெரியாது. இன்னைக்கு விரயமாச்சு, டக்குன்னு இன்னைக்கு நாள் போயிடுத்து, நாளைக்கு என்ன நம்ம முயற்சி பண்ணோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் மனசில் வந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் வேலை வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். மனசில் நினச்சது உங்களுக்கு நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. ரொம்ப முடியாதவங்களை அதற்குண்டான சிகிச்சை, சிகிச்சைக்கு உண்டான விஷயங்கள் பற்றி முழுசாக தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி வெப்சைட் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக கற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு, புதிய புதிய முயற்சி ஆரம்பித்தவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிறருடைய வெற்றி நம்மளுடைய தோல்வின்னு எதிர்பார்த்துக்கவே கூடாது. பிறருடைய வெற்றி அது அவங்களுக்கு உண்டான வெற்றி. நமக்குன்னு ஒரு வெற்றி காலம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை மனசில் தீட்டி வச்சுட்டிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. மனதில் நினச்சது டக்குன்னு நடக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வயசானவங்களை கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மனசில் திருப்தியான விஷயங்களில் லாபமும் எதிர்பாராத விஷயங்களில் விரயங்களும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்பவுமே விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம விட்டு கொடுத்து போய் அந்த காரியத்தெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. ஏன்னா சில விஷயங்கள்ல நம்ம ஸ்டபனாக இருந்து ஒன்றும் சாதிக்க முடியல. இப்போ இப்படி இருந்து தான் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வர அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நிலம். அதே மாதிரி பெற்றோர்கள், என்னுடைய பெரியப்பா சொன்னது, என்னுடைய சித்தி சொன்னது, அத்தை சொன்னது, என்னோட மாமா சொன்னது கரெக்டாக இருந்தது, அதே மாதிரி நடந்தது பாருங்களேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். எப்பவுமே வீட்டில் வந்து யாராவது நண்பர்கள் கூட சேர்ந்தா வேண்டாம், எனக்கு என்னமோ சரியில்லை, இந்த டைம் வர்றதெல்லாம் எனக்கு சரியில்லைன்னு தோணுது, சொன்னால் கேளுங்க, எனக்கு தெரியாது, அப்புறம் உங்கள் இஷ்டம். அப்புறம் நாளைக்கு அவங்கள பற்றி குத்தம் சொல்லும்போது நான் தான் அப்பவே சொன்னேன் இல்லையா, எனக்கு பார்க்கும்போதே தெரியும், முகத்தை பார்த்தோம்னு தெரிஞ்சிட்டேன்ல, நான் சொல்ல இனிமையாவது இனிமையாவது நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில அறிவுறுத்தலை கேட்டுக்கிறது நல்லது. சில நேரங்களில் இவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணியிருக்காங்க, சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அதை கேட்டுப்போமே, பணத்தில் கவனமாக இருப்போம், தொழிலில் கவனமாக இருப்போம், பேசுறதுல கவனமாக இருப்போம். இந்த மாதிரி கவனமாக இருப்போங்கிற எண்ணத்தை கொண்டு வந்தாலே மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஸ்கூல் மாற்றுறது, ஸ்கூல் டியூஷனில் சேர்த்துறது, புது இடங்களுக்காக மாற்றுறது, ஃபீஸ் கட்டுறது, இது போன்ற விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி அவர்களுக்கு உண்டான சில முக்கிய விஷயங்களும் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்து பார்ப்பீங்க. அவங்களுக்கு எதனா ஹெல்ப்னா போய் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது போன்ற விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். மனசில் தோணுது இன்னைக்கு லாபகரமாக நடக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சில பேர் கிண்டல் கேலி பண்ணுவா, உடனே கோவம் வந்துடும். அந்த நிமிஷத்தில் சத்தம் போடுவேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதை மறந்துடுவீங்க. சத்தம் போடும்போது அது பெரிய பிரளயமாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இது மனதளவில் எதுவும் எடுத்துக்கிறது இல்லை. யாராவது கிண்டல் கேலி பண்ணால் உங்களால் பிடிக்காது, உங்களுக்கு டக்குன்னு முகத்தில் அந்த இது வந்துடும், என்னென்ன கிண்டல் பண்ணுற மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துடுவேன். ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு மகத்துவத்தை தரும் அற்புதமான வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழிலில் நல்லது நடக்கும். சில இடங்கள்ல நமக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், சில இடத்துல கிடைக்காது. டிபெண்ட்ஸ் Horoscope னு சொல்லலாம். டிபெண்ட்ஸ் நம்மளுடைய நேரத்தை பொறுத்து அது அமையும் அப்படின்னு சொல்லலாம், ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் கோச்சார் ரீதியாக உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணங்கள்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கவங்க, எழுத்தாளராக இருந்துருக்காங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்திருக்காங்க, சினிமா டைலாக் ரைட்டராக இருந்துருக்காங்க, சில நகைச்சுவை விஷயங்கள் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். முக்கிய விஷயத்தில் நம்ம தோத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு கவலைகள் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. ஜெயிச்சு தான் வந்துட்டு இருக்கீங்க, நல்லது தான் நடக்குது. யாரெல்லாம் சேருவாங்களோ சேருவாங்க, யாரெல்லாம் விட்டு போவாங்களோ போவாங்க. விட்டு போனவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. யாரோ அவங்கள மதிக்கலையா அதை பற்றி கவலைப்படாதீங்க. சரி, அவங்களுக்கு கவலை தான் தெரியுது நம்மளுடைய மகிமை அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை செயல்பட்டு கொண்டே இருங்கள். வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் படிக்கிறது, புஸ்தகம் படிக்கிறது, லைப்ரரிக்கு போகிறது, முந்தி கோயிலுக்கு போகிறது, பார்க்குக்கு போகிறது, எங்கேனும் வெளியில் போயிட்டு வர்றது, மன திருப்தியாக இருக்கும்போது ஒரு நான் ஒரு அப்படியே வண்டியில் ஒரு சுற்று போயிட்டு வருவேன், எனக்கு ஒரு பெரிய திருப்தி ஆகும். இப்போல்லாம் அப்படி இல்லை, என்னமோ மனசு கசப்பா. திருப்பி அதை ஆரம்பிங்க. எதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி மன திருப்திகள் கிடச்சி நான் வந்து ரிலாக்ஸ்டாக இருந்தேன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் திருப்பி நினச்சாதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. வெளியூர் தூர பிரயாணம் மன திருப்தியை தரும். இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே நமக்கு ஒரு வித்தியாசம் தெரியுதுங்கிற மாதிரி ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு மகத்துவத்தை தரும் அற்புத வழிபாடு. கடக ராசி நேயர்களே, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த விஷயத்தை திருப்பி மற்றவங்க சொல்லும்போது பாரு காப்பி கட்டடிச்சிட்ட பாரு, நம்ம ஒன்று பண்ணால் அவங்க காப்பி அடிக்கிற, என்னப்பா இது. அதே மாதிரி யாராவது சரியாக வேலை செய்யலைன்னா ஏன் இந்த வேலை செய்யலை, நான் தான் இது இப்படி சொன்னேன் இல்லையா, நான் இப்படியா சொன்னேன் அப்படியா சொன்னேன்னு கோவப்பட்டு பட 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 படன்னு பேசிடுவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இதில் நம்மகிட்டையும் தப்பு இருக்குது, நான் சரியாக சொல்லிடல, உங்களுக்கு உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லல அப்படின்னு அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். ஃபஸ்ட்டு டக்குன்னு பேசுறது, அப்புறம் ரியலைஸ் பண்ணுவீங்க. பட்டிமன்ற பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்காங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சி உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறையா உங்களை பாராட்டுறவங்களை விட நிறைய பேர் உங்ககிட்ட இருக்க குறைய சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குறை என்னங்கிறத ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். படித்த படிப்பு, அதுக்குண்டான முயற்சி, எதுவுமே வேலை செய்யலையே, இது என்னது, இவங்க போகிற போக்குலேயே நம்ம போனால் தான் எல்லாமே நடக்குதே அப்படிங்கிற எண்ணங்கள் மனசில் அப்பப்போ தோணக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரீங்க. முக்கியமான நபர்கள், வயதானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்டேருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட இருந்து நிறைய பேசி தெரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. பொருள் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூடி வரும். ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பற்றி எடுத்து சொல்லக்கூடியவர்கள், அதாவது ஒரு படம் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, படத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. அரசியல் இருக்க அரசியலை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய நபர்கள், நடுநிலையாக இருந்து பேசக்கூடிய நபர்களுக்கு பாராட்டுதெல்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். கடகராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல கம்பேர் பண்ணி பார்ப்பீங்க, இது சரியா தவறா, நம்ம ஓ இதுதான் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன கசப்புகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். பல யோசனைகள் இருக்கும். என்னமோ தெரில, கையில் அப்படியே இந்த இடம்லாம் வலிக்குது, இந்த இடமெல்லாம் வலிக்குது, கழுத்தில் இந்த இடமெல்லாம் வலிக்குது, இந்த ஷோல்டரில் இந்த இடம்லாம் வலிக்குது, கழுத்தில் இந்த இடம்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன வலி உபாதைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். அதை அதை வந்து நிறையா ஓ வலிக்குதான்னு சொல்லிட்டு சுற்றிடக்கூடாது. அதை கரெக்டாக ஃபிசியோதெரபிஸ்ட்டை போயிட்டு அதுக்குண்டான நபர்கள்ட்ட போயிட்டு அதுக்குண்டான ஸ்ட்ரெச்சிங் பண்ணி அதுக்குண்டான சில விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணும்போது ரிலாக்ஸ்ட் ஆகும். நம்மளே சில முடிவுகள் எடுக்கிறத விட அதில் எக்ஸ்பர்ட்டில் இருக்கிறவங்க கிட்ட முடிவு எடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தெரியாத விஷயத்தை தெரிந்து கேட்டுக்கிறது நல்லது. அவை பிராட்டி வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் தெரி சொல்றார், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்குறாரு. அது என்னப்பா சொல்ற, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, அப்புறம் இது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான் ஆஹா நம்ம கண்ணை திறந்து நமக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சோம், ஆனால் இது கூட தெரியாமல் இருந்துட்டு இருக்கே அப்படின்னு அவை பிராட்டி நினச்சோம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தெரிந்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரியவர்கள் சொல்வதை கேட்பது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் முடிவெடுக்க வேண்டாம். ஒரு சில விஷயங்கள் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து முடிவெடுக்கிறது அற்புத பலன்களை கொடுக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் சொர்ணாகர்ஷ்ண பைரவ வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களே, திருமண காரியம் கைகூடும். மற்றவர்கள் மூலமான சில நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். மனம் திறந்த ஒரு விஷயத்தை பேசுவீங்க. அதை எடுத்து சொல்லும் பொழுது நம்மளை அறியாமல் கண்ணில் சில நேரத்துக்கு தண்ணி வந்துடும், இல்லைன்னா கேட்குறவங்களுக்கு தண்ணி வந்துடும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யார்கிட்ட சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு யார்ட்டையாவது ஏதோ ஒன்று ஷேர் பண்ணும்போது மனசுல ஒரு பெரிய ரிலாக்ஸ் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணிக்கிறது நல்லது. சில முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. பண விஷயம் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஏதேனும் பொருட்கள் வாங்குறதுக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பொலிட்டிக்கல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூல்யம் உண்டு. இன்றைய தினத்தில் கன்னிராசி அன்பர்கள் ஃபர்னிச்சர் சம்பந்தமாக, ஹோம் அப்ளையன்சஸ் சம்பந்தமான கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்ற மாற்றங்கள் கூடி வரும். அனுதினமும் யோசிச்சு ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ஒரு டக்குன்னு உங்களுக்கு ஆஹா இது எழுதி வச்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ மறதி மனசுல வந்து இருந்துட்டு இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல முருகப்பெருமான் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். கேட்ட இடத்துல பணவரவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கடை வீதியில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா வெப்சைட் ஆன்லைன் சம்மந்தமான டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் சில டிக்கெட் புக்கிங், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், சில விசேஷங்களுக்காக ஏதேனும் பொருட்கள் வாங்குறது, யாருக்காக கடன் கேட்டான்னு சொல்லிட்டு கொடுக்கறது, இது போன்ற விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். கால் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் என்பது தேவை. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க கவனமாக இருந்துட்டு இருக்கணும். ரொம்ப நாளாக இந்த வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அப்பாடா யாரோ ஒருத்தர் கொடுத்தா கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கணும், அதுக்கு தகுந்தாப்புல சில பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வாராகி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களே, சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகளை போய் சந்திக்கிறது, சில சொந்த பந்தங்கள் ஏதேனும் ஒரு விருந்துக்கு கூப்பிட்டா அங்கே போய் பார்க்கறது, இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் அரசியலில் இருந்துட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் புது முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் முறையில் ப்ரொடக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, உணவு சம்பந்தமான தொழிலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மருந்து சம்பந்தமாக மெடிக்கல் ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதுக்குண்டான கம்பெனி டீலர்ஷிப்பில் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி இனிமே நான் அதை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுண்டு புது விஷயத்தை எடுத்து செயல்படுத்துவீங்க. விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. காய்கறி பழ வகைகள் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் இன்றைய தினத்துல ஒரு நம்பர் பார்த்து இந்த நம்பர், ஆ இதே நம்பர் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கேன், இதே நம்பர் இன்னைக்கு என்னமோ ஒரு லக்காட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வெளியூர்ல இருக்கிறவங்க அம்மாவை போய் பார்க்கலாம். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்க ரொம்ப நாளாச்சு பேசி இன்னைக்கு லீவு கிடைச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட பேசுறது, அதுமாதிரி சித்திகிட்ட பேசுறது, பெரியமாட்ட பேசுறது, அம்மா வழி சொந்தங்கள்கிட்ட பேசுறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. இடம், பொருள், வீடு, மனை, தன்னுடைய இடம் எங்கேயாவது வாங்கி வச்சா அதுக்கு ஃபென்சிங் போட்டு வைக்கிறது, அதை மறந்துட்டு அந்த பத்திரத்தை எங்கே வச்சேன் அப்படின்னு யோசிக்கப்படாது. ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கிளியராக வச்சுக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வேலைகள்லையும் அந்த ஃபைல்ஸும் சரி, அதே சமயத்தில் அந்த வீட்டுக்குண்டான டாக்குமெண்ட்ஸும் சரி, அதே மாதிரி அந்த உண்டான விஷயங்கள் பற்றி தெரிந்து கொள்வது ரொம்ப நல்ல பலன்கள். அதை சரியாக எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பிரிண்டிங் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், ரப்பர் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, வேண்டியதே வேண்டனன்னு டக்குன்னு கிடைச்சிருத்தே, பெரிய ஆச்சரியமா இருக்கு. மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கிறதே, கனவுகள் பலிதமாறுதே, இவங்கள தான் நினைச்சேன்னா டக்குன்னு ஃபோன் பண்றாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, புதிய கடை ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, சூப்பர் மார்க்கெட், ஹைப்பர் மார்க்கெட்லாம் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இந்த தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வெற்றிகள் கூடி வர, ஒரு கொலாபரேஷன் பண்ணி நீ நானும் சேர்ந்து நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். டைரக்டர் ப்ரொடியூசரை சந்திக்கிறது, ப்ரொடியூசர் ஃபினான்சியரை சந்திக்கிறது, ஃபினான்சியர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ஃபினான்ஸை கொடுக்கறது சந்திக்கிறது, இந்த மாதிரி முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். எது பண வரவுகள் வருமோ அந்த பண வரவுகளுக்கு உண்டான நபர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. மகர ராசி என்பர்கள் cycle, scooter, car, showroom, mechanical shop வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் புது விஷயத்தை எடுத்து தொடங்குறதுக்குண்டான நல்ல நாளாக கூட இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வருது அற்புதமான பலன்களை கொடுக்கும். கருப்புசாமி வழிபாடு, ஐயப்ப சாமி வழிபாடு மன திருப்தியை தரும்.
கும்பராசி நேயர்களே, யாராவது ஏதாவது சொல்லிட்டு போட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்துட்டு இருப்பீங்க. மன ரீதியான கவலைகளும் வெளியில பார்த்துட்டுலாம் சிரிச்சிருப்பேன், நான் வெளியில சிரிக்கிறேன் மனசுக்குள்ள அழுதுன்னு இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு அப்பப்போ சில அந்த வருத்தங்கள் டக்குன்னு வரும். அப்படியே யோசிக்கிறது, கொஞ்ச நேரத்தில் அப்படியே திருப்பி மற்றவங்களை பார்த்தோம்னா ரிலாக்ஸ் ஆகுறது. இந்த மாதிரி இரண்டு விதமான தோற்றங்கள் அப்படிங்கிறது உங்கள் முக ஜாடையிலேயே தெரியக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்துட்டு இருக்கும். தங்கம், ஆபரணங்கள், பொருள், பொருளாதாரம் வாங்குறதுக்குண்டான அற்புதமான நாள். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். காலேஜ் வச்சுட்டு இருக்கோம், ஸ்கூல் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி எஜுகேஷன் சென்டர் வச்சுட்டு இருக்கவங்க, ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுத்துட்டு இருக்கவங்க, பாட்டு டீச்சராக இருந்துட்டு இருக்கவங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். இளநீ வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம், மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்க, சிட்ஃபண்ட்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் கூடி வரக்கூடியதாக. கார்மெண்ட்ஸு, துணி சம்பந்தமான வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் விட்டு கொடுக்காத ஒவ்வொரு விஷயத்தையும் குடும்பத்தையும் இழுத்துண்டு, தன்னுடைய தொழிலையும் எடுத்துட்டு, தன்னுடைய பர்சனல் ஒர்க்கையும் எடுத்துட்டு, தன்னுடைய பிரயாணத்தையும் இழுத்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு அப்பப்போ உங்களுக்குள்ளே ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுப்பீங்க. புரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய நிலை தெரியும். ஆனாலும் என்ன பண்ணுறது, ரொம்ப நேரம் உங்களுக்கு அந்த கவலை பற்றியே பேசியிருந்தா திருப்பி டவுன் ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டு அப்பப்போ அதை மறந்து சாதாரணமாக இருந்துட்டு இருக்காங்க. கும்பராசி என்பர்கள் ஆரோக்கியத்தில் சளி, காய்ச்சல், தலைவலி போன்ற விஷயங்களில் மட்டும் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் கனவுகள் பலிதமாகும், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பண வரவுகள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். இந்த தினத்துக்குண்டான வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு, ஞானத்தை அருளும் அற்புத வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தும் போது அதில் தெள்ள தெளிவாக இருக்கணுங்கிறதுல உங்களுடைய அகராதிலே அது இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இதில் சரியில்லை, இது நம்ம ஸ்பீடுக்கு இல்லை, இது நம்ம ஸ்பீடுக்கு இவங்க வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னால் சரி விடு, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்துட்டு இருப்பீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழிலை ஆரம்பித்தா அது முழுசாக இல்லாமல் அடுத்ததுக்கு போயிடுது, ஒன்று ஆரம்பிச்சா அடுத்ததுக்கு போயிடுது, ஒன்று ஆரம்பிச்சா இப்படி மாறி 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 போகிறங்காட்டி தான் எதுலையுமே ஃபுல்ஃபில் ஆகாமல் இருந்துட்டு இருக்கு. ஒரு புஸ்தகம் படித்தா அடுத்த புஸ்தகம் படிக்கிறது இல்லை, இப்படி ஃபோன் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்க்க, டிவி பார்த்துட்டு இருக்கிறது திருப்பி ஃபோனை பார்க்க, திருப்பி லேப்டாப் பார்க்க, இந்த மாதிரி மாறி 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 உங்களுடைய மைண்டை வந்து ஃப்ளக்சுவேட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒன்றுன்னா ஒன்றில் ஸ்திரமாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடியதாக இருக்கும். கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் எஜுகேஷன்லாம் எடுத்து நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கல்யாணம் மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, லேண்ட்லார்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, வீடு வாடகை கூட்டிருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் இடமாற்றம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வெற்றிகள் கூடி வரும். டயர் சம்பந்தமான பிஸ்னஸ், வாகன சம்பந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆன்மீக விஷயங்களில் போய் மன திருப்தி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படும். மீன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தை முக்கியஸ்தர்கள், நடிகர், நடிகர்கள், இந்த மாதிரி சில மேடை பேச்சாளர்கள், சில அரசியல் நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் கிடைக்கும். இன்றைய தினம் மீனராசி நண்பர்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு, மன திருப்தியும் செல்வத்தையும் தரும் வழிபாடு.
இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான தகவல் நம்ம பார்க்க போகிறோம் ஆன்மீக ரீதியாக. அதாவது கஷ்டத்து மேலே கஷ்டம் இறைவன் கொடுத்துட்டே இருக்கார். நான் போகக்கூடிய காரியங்கள்லாம் நான் போகிறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் போய் இந்த காரியத்தை சாதிச்சிடுறாங்க. எனக்கு எப்படியா வெற்றி கிடைக்காதா, மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடம் தீராதா, நான் போகக்கூடிய காரியம் எனக்கு தெளிவாக இருக்கணுமே அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு விதமான ஒரு வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். ஏற்கனவே நான் சொன்ன வழிபாட்டில் பிள்ளையார் வழிபாடு முதல் வழிபாடு. பிள்ளையாருக்கு ரெண்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். தேங்காய் உடைக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது, அப்படி போகக்கூடிய காரியங்கள் தடங்கள் இல்லாமல் அந்த காரியம் வெற்றி பெற்றாகணும் துர்கா அம்பாளுக்கு ரெண்டு தீபத்தை ஏற்றின்னு போங்க. அது வீட்லையா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புலையா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கோயிலையா இருந்தாலும் சரி, டக்குன்னு ரெண்டு தீபம் ஏற்றிட்டு துர்கையை மனசார வேண்டிட்டு அந்த காரியத்தை ஆரம்பிச்சு பாருங்க. எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. நீங்கள் துர்கை கோயிலுக்கு போனீங்கன்னா அம்பாள் நின்ற கோலத்தில் இருப்பாங்க, வலது கால் எடுத்து முன்னாடி வச்சுட்டு இருப்பாங்க. சற்றென்று அனுகிரகம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் துர்கை அம்பாள். அதனால் துர்காம்பாள் வழிபாட்டோட ரெண்டு தீபத்தை ஏற்றி வச்சுன்னு நீங்கள் எந்த காரியத்துக்கு போய் பாருங்க, அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரி, இன்றைய தினத்தில் ஒரு அற்புதமான ஆன்மீக குறிப்பு பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.